ஓம் நமச்சிவாய நாராயண நாதன் தாழ்வாக. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. புத்தாண்டு பலன்களில் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். வில் போன்று நேர்மையாக உடனே முடிவெடுக்கல, வேகமாக தப்பு என்று தெரிந்தால் உடனே தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகவும் நேர்மையான தனுசு ராசி அன்பர்களே, இறைவனுடைய பயபக்தியாக இருப்பீங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்ட குரு பகவானுடைய ஆசியும் அருளும் பெற்ற தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் ஏழில் இருக்கிறார். ஜூன் 2க்கு அப்புறம் அவர் 8ஆம் இடமான அட்டம குருவாக போகிறார். இந்த வருடம் குருபெயர்ச்சி மட்டும் இருக்கிறது, சனி பெயர்ச்சி ராகு பெயர்ச்சி இல்லை. அப்போ 7ல் இருக்கிறார். ராசிநாதன் 7ல் இருந்து ராசியை பார்த்தார். அப்போ ராசியை பார்க்கும் போது ஒரு உற்சாகம், ஒரு முயற்சி, உடம்பில் நல்ல பலம், குடும்பத்தில் குதூகலமான சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும், திருமணம் நடந்திருக்கும், குழந்தை பாக்கியம் இருந்திருக்கும், புதிய வேலை கிடைச்சிருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருந்திருக்கும். குரு ஏழில் இருக்கார், நல்லா இருக்கும். ராசியை வேற பார்த்துருக்கார், ராசி இப்பவும் பார்த்து கொண்டு இருக்கிறார். அப்போ எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். வேகமாக செயல்படுவீங்க. ஒவ்வொரு முயற்சிக்கும் உங்களுக்கு பொருளாதாரம் வேகமாக வந்து சேர்ந்திருக்கும். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும். அது குரு ஏழில் இருக்கும்போது திருமணத்தை கொடுத்திருப்பார். அந்த ராசிநாதன் குரு பகவான் ஜூன் 2ஆம் தேதி இடப்பெயர்ச்சியாகி 8ஆம் இடமான அட்டம குருவாக போகிறார். உச்ச குரு, குரு உச்சமாக பலம் அடைகிறார் சந்திரன் வீட்டில். ஆனால் ராசிக்கு 8ஆம் இடம், 8ஆம் இடத்தில் சுபக்கிரகம் ராசிநாதன் இருக்குது, நல்லது இல்லைங்க, கவனமாக இருக்க வேண்டும். ஜூன் 2க்கு அப்புறம் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்போ 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்கும். அப்போ 8ஆம் இடங்கிறது வம்பு, வழக்குகள், பிரச்சனைகள், பிரிவினைகள், தேவையில்லாத செயல்கள், அது மூலம் விரைய செலவுகள்லாம் ஏற்படும். ராசிநாதன் 8ல் மறையக்கூடாது. அப்போ அந்த குருபெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனையிலான விஷயங்களை தலையிடாதீங்க. பொதுவாக அடுத்தவருடைய குடும்ப விஷயத்தில் தலையிடாதீங்க. கருத்து சொல்கிறேன்னு சொல்லி யாருடைய குடும்ப விஷயத்தில் சொல்லி அது மூலம் பிரச்சனையை பெருசாக்காதீங்க. நீங்கள் சொல்றதுனால தான் அது பிரச்சனை ஆகிட்டுன்னு சொல்லுவாங்க. பணம் கொடுக்க வாங்கிற இடத்துல கரெக்டாக கொடுங்க, எழுதி வச்சுக்கிடுங்க. வாங்குற இடத்துலையும் எழுதி வச்சுக்கிடுங்க. நண்பர்கள் வட்டாரத்தில் ஜாமீன் கையெழுத்துலாம் போடாதீங்க. யாருக்காவது நண்பர்கள் இந்த ஜாமீன் கையெழுத்து போடுங்க, கொஞ்சம் பணம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக செய்யாதீங்க, மாட்டிக்கிடுவீங்க. 8ல் இருக்கிறார் தனக்காரகன். பொதுவாக தனத்துக்குடையவர் குரு பகவான். பண விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனை வருங்க. யார்ட்டையும் கொடுத்து கொடுக்கல் வாங்கலாம் மாட்டிக்கிட வேண்டாம். விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அது பெரிய லெவலில் போகாது. குரு பகவான் சுபக்கிரகம்.
இரவு நேர பயணத்தை ஆண் பெண் இருபாலரும் குறைத்து கொள்ளுங்கள். இரவலுக்கு வண்டி வாங்காதீங்க. உடம்பை கவனமாக பார்த்து கொள்ளுங்க. சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் நல்லா மருத்துவரை அணுகி அது சரி செய்து கொள்ளுங்கள். மற்றபடி எதிர்பாலினத்திடம் பழகும் போது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், கவனமாக பழகுங்க. தேவையில்லாமல் குடும்ப விஷயத்தெல்லாம் உங்கள் குடும்ப விஷயத்தை போய் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அதனால் நீங்கள் பலவீனமாகப்படுவீங்க. இல்லை, 8ல் இருக்கிற குரு பகவான் தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத விரயங்களையும் தர காத்திருக்கிறார். அதனால் 8 இருக்கும்போது கவனமாக ஜூனுக்கு 2க்கு போகிறோம், நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. குரு 8ல் இருந்தாலும் அவருடைய பார்க்கும் இடம் ரொம்ப விசேஷமானது. ராசிக்கு 12ஆம் இடத்தை விருச்சிக மனையை பார்க்கிறார். 12ஆம் இடம் புனிதப்படுகிறது. அப்போ இடமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு போகிறோன்னா விஷா கிடைக்கும். பிஸ்னஸ்காண்டி வெளிமாநிலம் போகிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இடமாற்றம் உறுதியாக உண்டு. ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பம் வேலைக்கு போய் இடமாற்றம் போய் தொழில் இன்னொரு தொழில் பண்ணி நல்ல வருமானம் வரும். ஏன்னா குடும்பம் 2ஆம் இடம் தனலாபத்தை பார்க்கிறார். பிரிந்த தம்பதியினர்கள் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் அது கொஞ்சம் விட்டு கொஞ்சம் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு 2ஆம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கறனால குடும்பங்கள் சுப நிகழ்ச்சிகளாக நடக்கும். எந்த வழியிலும் பண வரவு மிகுதியாக இருக்கும். குரு பகவான் நாம் 9ஆம் பார்வையாக மீனராசியை அவர் வீட்டே பார்க்கிறார். சனி பகவான் வர இருக்கிறார். 4ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம், நல்லா இருக்கும். புதிய வாகனம் வாங்க போகிறீங்க, பழைய சொத்துக்களை விற்றுட்டு புதிய சொத்து வாங்க போகிறீங்க. இந்த பங்காளி பிரச்சனை எல்லாம் முடியும். தாயாரோட உடம்பு பரிபூர்ணமாக இருக்கும். உங்களுக்கு மாணவ பருவத்தில் இருந்தாங்கன்னா நல்லா படித்து ஒரு நல்ல காலேஜுக்கு உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். இந்த 4ஆம் இடங்கிறது ஒழுக்கம், நல்ல ஒழுக்கமாக நேர்மையாக இருப்பீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். காதல் கை கூடும். தனுசு ராசி என்பவர்களே, குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் பார்வை பலன் உங்களுக்கு ஓரளவு நன்மை செய்யும். ராகு 3ஆம் இடத்தில் இருக்கிறார், நல்லது தாங்க. பாவக்கிரகங்கள் 3, 6, 10, 11 இருக்கு, ரொம்ப நல்லது. முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், தைரியஸ்தானம். அப்போ 3ஆம் இடத்து ராகு பகவான் எந்த முயற்சிகளும் அப்படியே அசால்ட்டாக எடுப்பீங்க, வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகள் உதவி செய்வாங்க. ராகு மறைமுக எதிரிகளை துஷ்பம் ஆக்குவாங்க, உங்கள் எதிரிகளே இல்லாமல் ஆக்குவாங்க. பேசாமல் போன உறவினர்லாம் வந்து பேசுவாங்க. முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய இடத்தில் ராகு இருக்கிறார். சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. முயற்சி எடுங்க, வெற்றி கிடைக்கும். அதில் சும்மா இருக்காதீங்க.
கேது 9ஆம் இடத்தில் இருக்கிறார். ஞானக்காரகன், பக்திமான் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறது, பாக்கியத்தில் இருக்கிறார். அப்போ நிறைய கோயில் குளங்களுக்கு போவீங்க, நிறைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை செலவு செய்வீங்க. அது நல்லது தான் உங்களுக்கு. பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும். அப்போ இந்த ஆன்மீக விஷயங்களில் கோயிலுக்கு போகும்போது அதோடைய இறைவனுடைய அருளும் ஆசியும் கேது மூலம் கிடைக்கும். சனி பகவான் 4ல் இருக்கிறார். சனி பகவான் 4ல் சுகஸ்தானத்தில் இருக்கிறாரா இருக்கட்டும். குரு பார்க்க போறார்ல, குரு உச்ச குருவாக இருந்து 9ஆம் பார்வையாக சனியை பார்க்கிறார். 2க்கும் 3 கூடையவர், தனலாபாதிபதி அவர்தான், முயற்சி ஸ்தானாதிபதி அவர்தான். அவர் 4ல் இருக்கும் போது குரு பார்க்கறனால சனியுடைய கெடுபலங்கள் குறையும். அப்போ அந்த வீடுமனை வாகனம் சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனையெல்லாம் சுகமமாக முடியும். பெரிய லெவலில் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா சனி பாவக்கிரகம்தான். இருந்தாலும் அவர் 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதில்லை. இருந்தாலும் குரு பார்க்கறனால இந்த வாகனம் சொத்து விஷயத்தில் ஓரளவு பிரச்சனை இருந்தாலும் கடைசியில் முடியும் போது உங்களுக்கு சாதகமாக முடியும். ஆனால் நல்ல முறையில் உங்களுக்கு சொத்து சேர்க்கைகள், வாகன சேர்க்கைகள்லாம் நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, ஜூன் 2க்கு அப்புறம் அட்டம குருவாக இருக்கிறனால கொடுக்கல் வாங்கல, பண விஷயங்களில், குடும்ப விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ராசிநாதன் 8ல் மறைகிறார். அதனால் கவனமாக இருந்தால் அந்த குரு தரும் கெடுபலங்களை இருந்து குறைத்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.